தூக்கு கழகத்தில் இருந்த தந்தையின் கையிலிருந்து தவறி விழுந்த பெண் குழந்தை உயிரிழப்பு. சமீப காலங்களில் தந்தை அல்லது பெற்றோர்களின் கையிலிருந்து தவறி விழுந்ததால் குழந்தைகள் உயிரிழக்கும் சம்பவங்கள் வருத்தமளிக்கின்றன. இவை பெரும்பாலும் கவனக்குறைவு, வழுக்கலான இடங்கள், கூட்டம், படிக்கட்டுகள் அல்லது மாடிப்படி போன்ற அபாயகரமான இடங்களில்தான் நடக்கின்றது. குழந்தைகளை தூக்கும் போது இரு கைகளாலும் உறுதியாக பிடிக்க வேண்டும். படிக்கட்டுகள், மாடி, குளியலறை போன்ற இடங்களில் கூடுதல் கவனம் தேவை. வழுக்காத காலணி அணிவது பாதுகாப்பை அதிகரிக்கும். கூட்டமான இடங்களில் குழந்தையை முன்பக்கமாக இறுக்கமாக பிடித்திருப்பது மிகவும் அவசியமான ஒரு விடயம். சிறிய குழந்தைகளை தனியாக விடக்கூடாது. ஒரு நிமிட அலட்சியமே மிக பாரிய இழப்பாக மாறிவிடும். பெற்றோர் மற்றும் பராமரிப்பாளர்களின் எச்சரிக்கையும் கவனமும் குழந்தைகளின் உயிருக்கு மிகவும் அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. குழந்தைகளை தலைக்கு மேலே தூக்கி போட்டு விளையாடும் பழக்கம் எல்லோருக்கும் இருக்கும். அவ்வாறு குழந்தைகளை தூக்கி போட்டு விளையாடும் போது குழந்தைகளும் குதூகலமாக இருப்பது போல் சிரிப்பார்கள். ஆனால் மருத்துவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள், குழந்தைகள் சிரித்து மகிழ்ந்து விளையாடினாலும் கூட அவர்களினுடைய உடல்கள் மெல்லிய திசுக்களால் ஆனது. அதனால் அவர்களுடைய மூளையில் மிக பாரிய அளவில் இரத்த கசிவு ஏற்பட்டு அவர்களுடைய உயிருக்கு மிக பெரிய ஆபத்தாக மாறிவிடுகிறது அப்படி என்று சொல்லியும் மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே குழந்தைகளை தலைக்கு மேல் தூக்கி போட்டு விளையாடுவதாக இருக்கட்டும், இதனால மூளையில இரத்த கசிவு, உள்காயம், மயக்கம் போன்ற ஆபத்துக்கள் கூட உருவாகும் அப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகளோட தலையை எப்போதுமே மிகவும் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். குழந்தைகளோட அன்போட விளையாடினாலும் அவதானம் மிக அவசியம். சிறிய அலட்சியமே மிக பாரிய ஆபத்தாக மாறிவிடும் என்பதற்கு இந்த ஒரு காணொளி மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.